கைட்லைன் வேல்யூ நூற்றி ஐம்பது ரூபா. கைட்லைன் வேல்யூ நூற்றி ஐம்பது ரூபா. இப்போ இதில் இருக்கிற மொத்த பிளாட்டுமே அறுபத்தி ரெண்டு பிளாட்டும் என்ன இருக்கும், அறுபத்தி அறுபதாக இருக்கும், அறுபது பிளாட்டு தான் இருக்கும்.
அறுபது அறுபத்தி ஒன்று.
ஆப்போசிட்டில் அப்படியே வந்து எண்பத்தி ஏழு ஏக்கரில் நம்ம வந்து லேஅவுட் உள்ளே போய் பார்க்க போகிறோம். எண்பத்தி ஏழு ஏக்கரில் டிடி முக்கணி நகர் சொல்லிட்டு அந்த சைட்டு, டிடி முக்கணி நகர். இது பேர் வந்து சக்தி நகர். இந்த பக்கமும் நம்ம லேஅவுட்டு தான், அந்த பக்கமும் நம்ம லேஅவுட்டு தான். அப்போது நம்ம லேஅவுட்டுக்குள்ளே தான் ஒரு ஸ்டேட் ஹைவே போகுது. இது ஒரு ஸ்டேட் ஹைவே. இங்கேருந்து ஜிஎஸ்டி வந்து எத்தனை கிலோமீட்டர்? அஞ்சரை கிலோமீட்டர். எத்தனை கிலோமீட்ரு? அஞ்சரை கிலோமீட்ரு. நீங்கள் அப்படியே ரைட் சைடில் டோல்கேட் போ பார்த்தீங்களா? டோல்கேட் முன்னாடி தட்சசீலா யூனிவர்சிட்டி பார்த்த பார்த்தீங்களா?
ஆமாம், லெஃப்ட் சைடில்.
தட்சசீலம், ஆமாம், தட்சசீலம் மெடிக்கல் காலேஜ் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் முடியல, கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணி ரன் ஆகிட்டு இருக்காங்க. இது செகண்ட் இயர் இல்லை. அப்படியே போனீங்கன்னா டோல்கேட் தாண்டோடனே பிரிட்ஜ் பார்த்தீங்களா? thozupedu bridge பார்த்தீங்களா? நம்ம வந்து ஹோட்டல் இந்த முக்கணி மா மார்கழி நகர் வந்து வரும்போது ஒரு பெரிய பிரிட்ஜ் ஏறி இறங்கியிருப்போம். சாரோட ஃபார்ம் ஹவுஸ் காப்பிட்டு காமிச்சிருப்பாங்க. அதுலேருந்து அந்த பிரிட்ஜில் இருந்து ஆறு கிலோமீட்டர் உள்ளே போனீங்கன்னா எஸ்ஆர்எம் அக்ரிகல்ச்சர் காலேஜ் வந்து ரன் ஆகிட்டு இருக்கு. அக்ரிகல்ச்சர் காலேஜ் ரன் ஆகிட்டு இருக்கு. அதே ஆப்போசிட்டில் தான் இந்த இந்த ஜங்ஷன்லேருந்து கோனேரிக்குப்பம் ஜங்ஷன் எங்கள் ஜிஎஸ்டி லெஃப்ட் எடுத்தீங்களா, ரைட் சைடில் ராமதாஸ் ஐயாவோட Saraswathi law college, arts and science and law college, medical எல்லாமே இருக்குது. ப்ளஸ் அங்கேருந்து ஒரு அஞ்சரை கிலோமீட்டரில் இந்த சைட்டு. இங்கேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் போனீங்கன்னா வேல்ஸ் அக்ரிகல்ச்சர் காலேஜ் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. அந்த இடம் பார்த்து காமிச்சாங்க இல்லையா? கரெக்டாக ஃப்ரண்டேஜ் போட்டிருக்கோம், கேட் போட்டு க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க. அவங்க ஒர்க்கு பூஜை போட்டு ஒன் இயர் ஆகிடுச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே அவங்க பூமி பூஜை போட்டாங்க. அப்போ work start under ground work அங்கே உள்ள நடந்துருக்கு. ஒர்க்கு ரன் இருக்கு. காலேஜ் வந்து ரன் ஆயிடுச்சுன்னா இந்த ஏரியா எந்த அளவுக்கு பிஸியாக இருக்குது. இப்போவே பரபரப்பாக ஆயிடுச்சு. இந்த காலேஜ் வந்தாலும் எந்த அளவுக்கு பரபரப்பாக இருக்கும்னு யோசிச்சு பார்த்துங்க. அப்போ இன்னைக்கு ரேட் வந்து அந்த ஏரியா வந்து ஐநூறுரூபா பர் ஸ்கொயர் ஃபீட், அது ரேட் ஏற்ற முடியாது. இப்போ இங்கே போய் ஆயிரத்தி இரநூறுபா போட்டிருக்கோம். லேண்டோட ரேட்டு எனக்கு தெரிஞ்ச ஒரு மூணு வருஷத்துல பயங்கரமாக ஏறி போச்சு. இந்த ரேட்டுக்கு இப்போ இப்போ மறுபடியும் அங்கே அங்கே வாங்குறவங்களுக்கு லாபமா இல்லையா? உள்ளுக்குள்ள வாங்குறவங்களுக்கு ஐநூறுரூபாய்க்கு நீங்கள் கிடை கொடுக்குறோம். இது கமர்ஷியல் மட்டும் ஆயிரத்தி இரநூறுபா. இன்றைக்கே ஆயிரத்தி இரநூறுபான்னா காலேஜ் வந்து ரன் ஆகும்போது என்ன ரேட் இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. அப்போது லேண்டில் போகிறது ரொம்ப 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 புத்திசாலித்தனம்னு சொல்லிட்டு மக்களுக்கு தாராளமாக எடுத்து சொல்லுங்கள். குழந்தைங்களை வச்சிருக்காங்க, அழகாக வாங்கி வச்சிருந்தாங்கன்னா ஒரு சொத்து ரெண்டு சொத்து வாங்கி வச்சிருந்தாங்க. மூணு வருஷத்துக்கு முன்னாடி முந்நூறுரூவா போட்ட ஸ்கொயர் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு இன்றைக்கி ஆயிரத்தி இரநூறுவா நிற்கிது. எத்தனை மடங்கு வளர்ந்துட்டு பாருங்கள். ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடி மூணு வருஷத்துக்கு முன்னாடி மூணு வருஷத்துக்கு முன்னாடி வெறும் முந்நூறுரூபா ஸ்கொயர் ஃபீட்டு. ஆனால் இன்றைக்கி அப்போ எத்தனை மடங்கு வளர்ந்துருக்கு?
நாலு மடம்.
நாலு மடங்கு வளர்ந்துருக்கு சரிங்களா? ஈசிஆர்லேருந்து ஆரம்பித்து நீங்கள் பாண்டிச்சேரி வரைக்கும் ஈசிஆர் பார்த்தீங்கன்னா பயங்கரமான பைபாஸாக மாற்றிட்டாங்க. நிறைய இண்டஸ்ட்ரி வருது அந்த ஏரியாவிலே வந்து நிறைய ஃபேக்ட்ரிஸ்லாம் வருது, கம்பெனிஸ் வருது. பைபாஸாக மாற்றி விட்டாங்க, நாலு வழியாக மாற்றி விட்டாங்க. அப்போ ஈஸி அக்சஸ் நம்ம எங்கே எங்கேருந்து இந்த சைட்லேருந்து நம்ம ஈஸி அக்சஸ் வந்து ஈஸியாக போகிறதுக்கு பாண்டிச்சேரி எல்லா எமர்ஜென்சி வேணாலும், சப்போஸ் மெடிக்கல் காலேஜ் வேணுமா, ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் வேணுமா, காலேஜ் நியரஸ்ட் சுற்றி சுற்றி வாய்ப்பா. Tindivanam த்தில் ஆயிரத்தி இரநூறு ஏக்கர் வந்து சிப்காட் பெண்மணி ஆத்தூரில் சரிங்களா? இப்போவே பெங்களூர் கம்பெனி, எம்என்சி கம்பெனி ஆகட்டும், நம்ம ஊர் கம்பெனி ஆகட்டும் இவ்வளோ வருது. அப்போ வேலை.